அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது உவா. உவா என்றால் என்ன என்று பார்ப்போம். பொதுவாக பள்ளி, அலுவலகம், விடுமுறை என்றால் நாம் அனைவரும் அதை இன்று லீவ் என்று சொல்ல பழகியிருக்கின்றோம். ஆங்கிலேயரின் ஆட்சியின் காலமாக அதிலிருந்து நாம் அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக விடுமுறை என்று சொல்வதை தவிர்த்து அதிகமாக லீவு என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். பொதுவாக பண்டைய காலத்தில் என்ன என்று சொல்லியிருப்பார்கள்? விடுமுறை என்ற நாளை விடுமுறை என்று சொல்லியிருப்பார்களா என்றால் ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பண்டை காலத்தில் ஒரு மாணவனுக்கு விடுமுறை அல்லது பணி நிமித்தம் விடுமுறை என்றால் அவர்கள் வாவு என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இன்று விடுமுறை என்று சொல்வதற்கு பதிலாக இன்று வாவு என்று சொல்லக்கூடிய ஒரு முறை இருந்திருக்கின்றது. அந்த வாவு என்பது உவா அல்லது உவவு என்ற சொல்லுடைய திரிபு. இன்று அந்த வாவு என்ற பழைய சொல் மறைந்து போய் விடுமுறை என்ற சொல்லு கூட மறைந்து போய் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது லீவு என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகின்றோம். சரி, உவா என்ற சொல்லுக்கு நேரான பொருள் விடுமுறை என்று சொல்ல முடியாது. அது விடுமுறை தான். ஆனால் பௌர்ணமி, அமாவாசை என்பதைத்தான் அது நேரான பொருளை தருகிறது. அதாவது முழு நிலா நாளுக்கும் நிலா முழுவதும் மறைந்த நாளுக்கும் உவா என்பது பொதுவான பெயர். பண்டை காலத்தில் பௌர்ணமி, அமாவாசை என்ற சொற்கள் வழக்கத்தில் இல்லை. முழு நிலா நாளை வெள்ளுவா அல்லது வெளுத்த உவா என்றும், நிலா முழுவதும் மறைந்த நாளை காருவா அல்லது கருத்த உவா என்றும் அக்காலத்தில் வழங்கினார்கள். பண்டை காலத்தில் ஆங்கில ஆட்சிக்கு முன்னே உவா நாட்களில், அதாவது கருத்த உவாவாகிய அமாவாசை, அதாவது கருத்த உவாவாகிய அமாவாசை, வெளுத்த உவாவாகிய பௌர்ணமி நாட்களில் பள்ளி கூடங்களுக்கு விடுமுறை விடப்பட்டன. ஆகவே அக்காலத்து பள்ளி சிறுவர்கள் அந்த விடுமுறை நாட்களை உவா நாள் என்று கூறினார்கள். அந்த உவா நாள் என்பது வாவு என்று தெரிந்துவிட்டது. இந்த காலத்தில் அமாவாசை, பௌர்ணமி என்னும் சொற்கள் வழங்கப்படுகின்றன. மிக பிற்காலத்தில் உண்டான வழக்கு தான் இது. ஆனால் முற்காலத்தில் உவா என்னும் சொல் வெளுத்த உவா, கருத்த உவா என்றே வழங்கப்பட்டது. பண்டை காலத்தில் உவா என்னும் சொல் நூல் வழக்கிலும் பேச்சு வழக்கிலும் இருந்து வந்தது. பழைய நூல்களிலே இச்சொல் வழங்கப்பட்டதை நாம் எவ்வாறாக வழங்கப்பட்டிருக்கின்றது என்று காண்போம்.
ஓவாது இரண்டு வாவும் அட்டமியும் பட்டினி விட்டு ஒழுக்கங்காத்தல் தாவாத தவம் என்றார் என்று சிந்தாமணி சொல்கின்றது. அதாவது துறவிகள் பட்டினி நோன்பு நோற்க வேண்டிய நாட்கள் எவை என்று கூறப்படுகின்றன. அவற்றில் காருவாவும் வெள்ளுவாவும் இரண்டுவா என்று கூறப்பட்டதை நாம் இதில் காண்கின்றோம். சிலப்பதிகாரம் பதினைந்தாம் காதை நூற்றி அறுபத்தி நான்காம் அடியில் வரக்கூடிய பட்டினி நோன்பிகள் என்பதற்கு இரண்டு உவாவும் அட்டமியும் முட்டுப்பாடும் பட்டினி விட்டுண்ணும் விருதிகள் என்று அடியார்க்கு நல்லார் உரை கூறுகிறார். இந்த உரையில் உவா என்னும் சொல்லை பயன்படுத்தியிருக்கின்றார். உவவுமதி உருவின் ஓங்கல் வெண்குடை என்பது புறநானூறு மூன்றாம் செயலுடைய முதலடி. முழுநிலா வட்டம் போன்று அரசனுடைய வெண்கொற்ற குடை இருக்கிறது என்று கூறுகிறது. முழு நிலாவை உவவுமதி என்று கூறுகிறது. இதன் பழைய உரையும் உவா நாள் மதியினது வடிவு போலும் வடிவனுடைய உயர்ந்த வெண்கொற்ற குடை என்று கூறுகின்றது. அதேபோல் புறநானூறு அறுபதாம் செயலிலும் பதிற்று பத்து நான்காம் பத்திலும் பெருங்கதை தலைவியாகிய வாசவதத்தையின் முகம் முழு நிலா போன்றிருந்தது என்று கூறுகின்ற ஆசிரியர் உவா ஒரு மதிமுகம் என்று அழகாக கூறுகிறார். முழுநிலா நாளில் கடலில் அலை பொங்கி ஓசை அதிகப்படும் என்று கூறுகிறவர்கள் உவா கடலொளி என்றும் கூறுகிறார். காவிரிம்பூம்பட்டினத்தில் இருபத்தி எட்டு நாட்கள் இந்திர விழா நடந்த பிறகு அடுத்த நாள் உவாமதி நாள் நாள் அந்த நகர மக்கள் கடற்கரைக்கு செல்கிறார்கள். அவர்களோடு கோவலனும் மாதவியும் கடற்கரைக்கு செல்கிறார்கள். இந்த செய்தியை கூறுகின்ற இளங்கோ அடிகள் முழுநிலா நாளை உருக்கெழுமுதூர் உவாதலை உவவுத்தலை வந்தன என்று கூறுகின்றார். இதற்கு பழைய அரும்பதை உரையாசிரியர் உவவு தலை உவவு காலம் என்று உரை எழுதுகிறார். அதாவது அடியார்க்கு நல்லாரும் இவ்விதமே உரை எழுதுகிறார். இவர்கள் உவா என்ற சொல்லையே வழங்கியிருப்பதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அதே போல் சாசனங்களிலும் உவா என்னும் சொல் வழங்கப்பட்டிருக்கின்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா செய்யூரில் உள்ள வால்மீகிநாதர் கோயில் முன்மண்டப சுவரில் உள்ள ஒரு கல்வெட்டு சாசனத்திலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றது. அதாவது இக்கோயிலில் திருமாளிகை பிள்ளையாருக்கு அமாவாசை பனிரெண்டு இடை உவா பனிரெண்டும் பிள்ளையாரை அமுது செய்விக்கைக்கு என்று அந்த ஆஹ் கல்வெட்டு கூறுகின்றது. அதே போல பிரட்டாதி உவா முதலாக மார்கழி உவா வரை என்று உவா நாயகரை கிராம பிரதர்ஷனம் எழுந்தருள பொலி ஊட்டாக கொண்ட பழங்காசு என்றும் அந்த கல்வெட்டு குறிக்கின்றது. இதில் முழு நிலா நாளாகிய பௌர்ணமியை இடை உவா என்று கூறியிருப்பதை நாம் காண வேண்டும். உவா என்பது நிலா முழுவதும் மறைந்த நாளையும் இடை உவா என்பது முழு நிலா நாளையும் இந்த சாசனம் கூறுகின்றது. உவா என்பது மறை நிலவுக்கும் நிறை நிலவுக்கும் பொதுவான பெயர். அந்த நாட்களை காருவா என்றும் வெள்ளுவா என்றும் கூறுவார்கள். இந்த பெயர்கள் இக்காலத்தில் அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும் கூறப்படுகின்றன.
இன்றும் மலையாளிகள் பழைய உவா என்ற சொல்லையே மறந்துவிடவில்லை. கருத்த உவா, வெளுத்த உவா என்று அவர்கள் இன்றும் வழங்கி வருகிறார்கள். ஆனால் திராவிட மொழிகளில் மிக பழமை வாய்ந்த தமிழை பேசுகின்ற நாமோ அந்த பழைய தமிழ் சொற்களை மறந்துவிட்டு அமாவாசை, பௌர்ணமி என்ற சொற்களைத்தான் நாம் பயன்படுத்துகின்றோம். எனவே இனி வரும் காலங்களில் நான் நாம் பயன்படுத்தும் பொழுது காருவா, வெள்ளுவா என்று அமாவாசை பௌர்ணமியும், உவா நாட்கள் என்று அந்த விடுமுறை நாட்களையும், அதாவது வாவு தினம் என்றும் நாம் குறிப்பிட பழகிக் கொள்ளலாம். நம்முடைய வருங்கால தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.